வணக்கம், டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். கார் டயரில் நைட்ரஜன் வாயு அவசியம் ஏன்? கார் டயரில் நைட்ரஜன் வாயு நிரப்புவது பற்றி பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றன. அது சரியானதா என்பதை பார்க்கலாம் வாங்க. கோடை காலத்தில் கார் டயர் வெடிக்கும் சம்பவங்களும் அதனால் பெரிய விபத்துகள் ஏற்படுவது குறித்த சம்பவங்களும் அதிக அளவில் நடக்கின்றன. இதற்கு முக்கிய காரணம் டயரில் இருக்கும் காற்று வெப்பத்தால் விரிவடைவதுதான். கோடை காலத்தில் நீண்ட நேரம் காரை ஓட்டும் போது டயர் சூடாகிறது. இது டயருக்குள் இருக்கும் காற்றின் குளிர்ச்சி தன்மையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை உயர்வுக்கும் ஒன்று புள்ளி ஒன்பது அளவுக்கு காற்றழுத்தத்தில் வேறுபாடு ஏற்படும். அதாவது zero point nine P P S I அளவு காற்றழுத்தம் மாறுபடும். சாதாரண காற்றை விட நைட்ரஜன் வாயு குளிர்ச்சித்தன்மை மிகுந்தது. இதனால் வெளிப்புற வெப்பநிலை மற்றும் உராய்வு காரணமாக சூடான போதிலும் நைட்ரஜன் வாயுவின் வெப்பநிலையில் அதிக மாற்றம் ஏற்படாது. இதனால் நைட்ரஜன் வாயு நிரப்பிய டயர்களில் காற்றழுத்தம் சீராக இருப்பதால் டயர் வெடிப்புக்கு வாய்ப்பு குறைவு. நீண்ட தூரம் பயணம் மேற்கொள் மேற்கொள்ள இருப்பவர்கள் நைட்ரஜன் வாயு நிரப்பி செல்வது பாதுகாப்பானது. அத்துடன் மற்றொரு முக்கிய விஷயம், நைட்ரஜன் வாயுவை நிரப்பும் போது காற்றழுத்தம் சீராக பராமரிக்கப்படுவதால் மைலேஜ் சிறப்பாக இருக்கும். சாதாரண வாயுவை நிரப்பும் போது அதில் இருக்கும் ஆக்சிஜன் ஆக்சிடேஷன் எனப்படும் வேதி மாற்றம் அடைந்து சில சமயங்களில் சக்கரங்களின் ரிம் பகுதியில் துருப்பிடித்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். நைட்ரஜன் வாயு நிரப்பும் போது ரிம் பகுதி அதிக பாதிப்புகளை சந்திக்காது. மேலும் காற்றழுத்தம் அடிக்கடி குறைவதால் டயர் தேய்மானமும் அதிகரிக்கும். டயர் அதிக காலம் உழைப்பதற்கும் நைட்ரஜன் வாயு நிரப்புவது நல்ல உபாய உபாயமாக இருக்கும். ஆனால் டயரில் நைட்ரஜன் நிரப்பும் போது காற்றழுத்தம் அதிக வேறுபாடு இல்லாமல் சரியாக இருக்கும்போது பிரேக் சிஸ்டத்தின் செயல்பாடும் துல்லியமாக இருக்கும். நைட்ரஜன் வாயு நிரப்புவதில் இருக்கும் ஒரே பாதகமான விஷயம் இதற்கான கட்டணம். சாதாரண வாயு கட்டணமில்லா பெட்ரோல் பங்குகளில் பங்குகளில் வழங்கப்படுகிறது. ஆனால் நைட்ரஜன் வாயு நிரப்புவதற்கு ஒரு டயருக்கு ரூபாய் நாற்பது வரை சார்ஜ் செய்யப்படுகிறது. எனினும் இது உங்கள் குடும்பத்தாரின் உயிர் பிரச்சனை என்பதை மனதில் வைத்து நைட்ரஜன் வாயு நிரப்புவதே சிறந்ததாக இருக்கும். நன்றி.